Hello friends, இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷமான நாள். என்ன நாளுங்கிற கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு ஸ்வீட் செய்யணும், செய்யலை, கடையில் வாங்கியாச்சு. அதுக்காக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் செய்ய போகிறோம். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் வாங்க. வாழைக்காய் பஜ்ஜி. வாழைக்காய் பஜ்ஜி அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு இந்த ஒரு வாழைக்காய் எடுத்து ரெண்டு ஓரங்களை கட் பண்ணிவிட்டு அந்த திக்காக இருக்கக்கூடிய போர்ஷன் எல்லாமே தோல் கட் பண்ணி சீவி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டுக்கலாம். தின்னாக நம்ம வந்து அந்த ஸ்லைசரில் போட்டு வச்சாச்சு. இந்த மாதிரி தின்னாக இருக்கணும். எவ்வளோ பீஸ் வந்திருக்கு பாருங்கள். ஒரே ஒரு வாழைக்காயில் அந்த ஓரங்களையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இப்போது நம்ம ரெடியாக இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு பிளேட்டில் மிளகாத்தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன், கொஞ்சம் போல் உப்பு, எண்ணெய் சேர்த்து கலந்துக்கலாம். கலந்துட்டு இந்த எல்லா பீசஸும் எடுத்து இதில் டிப் பண்ணி தின்னாக லைட்டாக இது பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது நம்மளுக்கு வந்து நம்ம வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்டா சென்டரில் வந்து வாழைக்காய் வந்து டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லா காரசாரமாக நல்லா சூப்பராக இருக்கும். பஜ்ஜி வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். அப்படிங்கிறக்காக நான் இன்றைக்கி அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிறேன். இதே மாதிரி எல்லா பீஸ்லேயுமே இந்த மசால் தடவி வச்சாச்சு பாருங்கள். இது வந்து ஒரு 20 மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ வந்து இதுக்கு ஒரு பேட்டர் ரெடி பண்ணணும். அதுக்கு இதில் மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு கடலை மாவு, அதுக்கப்புறம் இந்த கப்பில் அரை கப்பில் வந்து பாதிக்கு அரிசி மாவு, காஷ்மீரி மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து புளிக்காத இட்லி மாவு இருந்துச்சுன்னா, ஃப்ரெஷ்ஷான மாவு இருந்தால் ஒரு குழிக்கரண்டி சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பிஞ்ச் ஆப்ப சோடா வேணும்னா போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா இட்லி மாவு சேர்த்திக்கிறோம், அதனால் வேண்டாம்னா விட்டுடலாம். சரிங்களா? இது ஆப்ஷனல் தான். இப்போ கலந்து விட்டுட்டு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா திக்காக பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்து விட்டுக்கணும். பார்த்திங்களா? இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா பீட் பண்ணணும். அப்போ நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் மாவு வந்து. இப்போ வந்து கலந்தாச்சு. இப்போ ரெடியாக இருக்குது. வாழைக்காயும் ரெடியாக இருக்குது, பேட்டர் ரெடியாக இருக்குது. எண்ணெய் ஊற்றி வச்சு எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிதமான சூட்டில் நம்ம போடணும். ஹைஸாக வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். மிதமான சூடு இருக்கும்போது பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு குட்டி பீஸ் எடுத்து எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறக்காக ஒரு குட்டி பீஸ் போட்டு பார்க்கலாம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து போட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக எடுத்து அப்படியே வந்து பேட்டரில் ரெண்டு பக்கமுமே இப்படி டிப் பண்ணிவிட்டு அந்த ஓரத்தில் அந்த விளிம்பில், அந்த பவுலோட விளிம்பில் இப்படி தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிட்டு போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ராஸ் வந்து வராமல் இருக்கும். அதுக்காக இதே மாதிரி எல்லாமே எடுத்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து போட்டுக்கலாம். குட்டி கடாயாக இருக்கிறனால நான் 3 3 பீஸாக போடுறேன். நீங்கள் பெரிய கடாயாக இருந்தால் ஒரு 5 அப்படி பஜ்ஜி போடலாம். இப்போ ஒரு ஸ்டிக்கு வச்சு இப்படி திருப்பி விட்டுக்கலாம். ஸ்டிக்கு வச்சு திருப்பும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கரண்டி வச்சு திருப்புறக்கும் அந்த எண்ணெய் தெறிக்கும். அதனால் இந்த ஸ்டிக்கு வச்சு திருப்புனா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம பஜ்ஜி எடுத்துடலாம். சூப்பராக கலர்ஃபுல்லான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. அடுத்த பேட்ச் அதே மாதிரி வந்து நம்ம போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக இருக்கிறனால இந்த தடவை 4 பீஸ் போடுறேன் நான். இந்த பஜ்ஜி வந்து வாழைக்காய் பஜ்ஜி ரொம்ப வித்தியாசமாக அட்டகாசமான டேஸ்ட்டில் ரெடி ஆயாச்சு பாருங்கள். நம்ம உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய்க்கு மிளகாத்தூள், உப்பு, எண்ணெய் தடவி வச்சோம். மேல் மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் தான் போட்டேன். காரம் மீடியமாக தான் இருக்கும். இதுக்கு வந்து நான் கெச்சப் வச்சு கொடுத்தா சூப்பராக இருக்கும். அல்லது வந்து தேங்காய் சட்னி வச்சாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து தேங்காய் சட்னி அரைக்கல, அதனால் பாருங்கள் உள்ளே எவ்வளோ நல்லாயிருக்கு. நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குது. சூப்பர் டேஸ்ட், ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேக்கு ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. என்ன கேக் என்ன ஸ்வீட் அப்படின்னு பார்த்துடலாமா? இது வந்து நார்மலான ஒயிட் க்ரீம் கேக்கு தான் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க, வெனிலா கேக் வந்து. அதுக்கப்புறம் ஸ்வீட் வந்து என்ன அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். மோத்திச்சூர் லட்டு, இது வந்து என்னோடய ஃபேவரட் லட்டு, சூப்பராக இருக்கும் இது. இது 2 ஸ்வீட் இருக்கிறனால தான் நான் வந்து இன்றைக்கி வாழைக்காய் பஜ்ஜி காரத்துக்காக பஜ்ஜி செஞ்சேன் நான். இப்போ கேக் எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு ஸ்வீட்டும் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் செஞ்ச பஜ்ஜி, சுட சுட ஒரு பஜ்ஜி நம்ம வந்து வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? ஸ்வீட்டு காரம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்வீட்டு காரம் எதுக்கு அப்படின்னு சொல்கிறேன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அது எதுக்குன்னா எங்களோட வெட்டிங் டே, வெட்டிங் ஆனிவர்சரிக்காகத்தான் இது நான் வந்து இந்த காரம் பண்ணினேன். ஸ்வீட்டு அதுக்கு தான் வாங்கிட்டு வந்தோம்.
அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வெளியே போயிட்டோம். லஞ்ச் வந்து வெளியே சாப்பிட்டோம் இன்றைக்கி. இப்படி தான் இன்றைக்கி வந்து வெட்டிங் டே வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு வெளியே சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த விளாக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.